அயலி சிவா விஷால் இசை சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர்மாவை எப்படியும் கையங்குளமாக கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்க அயிலையும் இசையும் சேர்ந்து ஒரு நாடகம் போடுறாங்க. அப்போ இசை வந்து அவங்க தான் வந்து அயிலி அப்படிங்கிற மாதிரி வர்மா கிட்ட சொல்லவும், இப்போ வர்மா வந்து இவ உண்மையிலே வந்து நம்ம தேடிட்டு இருக்கிற ஏலி தானே அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக சில கேள்வியெல்லாம் கேட்கவும், அப்போ ஏற்கனவே அயிலி வந்து இசைக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கனால அவங்களும் கரெக்டான பதில சொல்லியிருந்தாங்க. அப்போ வர்மா பார்த்தோம்னா இசை தான் உண்மையான நம்ம தேடிட்டு இருக்கிற அயிலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிச்சி தான் நினச்சிருந்தாங்க. இதனால வந்து அந்த பெரிய அதிகாரியை வந்து அவங்க போக சொல்லியிருந்தாங்க. எனக்கு இன்னும் நீங்கள் தேவை கிடையாது, நான் தேடி வந்த லேடி போலீஸை வந்து நான் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அதாவது அதிகாரி வந்து அவங்க அயிலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அயிலி வந்து சொல்கிறாங்க, மேடம் உண்மையிலேயே வந்து அந்த வர்மா தேடிட்டு இருக்கிறால அந்த அதாவது லேடி போலீஸ் வந்து நான் தான் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ நீ இங்கே இருந்துட்டு இருந்தேன்னா அப்போ அந்த பொண்ணு யார் அப்படிங்கும்போது அவள் பேர் இசையாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் அதுதான் எனக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது உண்மையிலேயே அவள் பேர் இசை தான், அவள் வந்து போலீஸ் அதிகாரியெல்லாம் கிடையாது, வர்மாவை கையங்கலமாக கண்டுபிடிக்கிறதுக்காக பிடிக்கிறதுக்காகவும் அதே நேரத்தில் உங்களை அவங்ககிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காகவும் இது நாங்கள் போட்ட நாடகம் அப்படிங்கிறாங்க. நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனால் அந்த பொண்ணுக்கு எதுவும் வந்து அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லவும், மேடம் நீங்கள் இங்கேருந்து தயவு செய்து கிளம்பிருங்க அப்படிங்கும்போது, இல்லை நான் கிளம்ப மாட்டேன், ஏன்னா உங்கள் பிரச்சனையும் முடியணும், அதே நேரத்தில் அந்த கல்யாணமும் நல்ல மாதிரி நடக்கணும், அது வரைக்கும் நாங்கள் தான் இருப்பேன், ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கும்போது மேடம் நாங்கள் பார்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க அதிகாரி வந்து கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அயிலி சிவாவும் வந்து அவங்க மாஸ்க் போட்டுட்டு நேராக வர்மா இருக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. பிசே வந்து சொல்கிறாங்க, உண்மையிலே நான் ஒன்றும் நீ தேடிட்டு இருக்கிற ஏலிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சிவாவும் அயிலியும் வந்துடும். நீ பார்க்கணும்னு சொன்ன அந்த லேடி போலீஸ் நான் தான் அப்படின்னு சொல்லி அயிலி சொல்லவும், ஓஹோ நீ தானா, என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டியா, அப்போ என்ன பண்ணுற பார் அப்படின்னு சொல்லிட்டு இசை கழுத்தில் கூர்மையான ஆயுதத்தை வைக்கவும், அடுத்ததான் வந்து அயிலிக்கு சிவாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த நேரத்தில் விஷால் அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே ஒரு கட்டையை தூக்கி அவங்க வர்மா மேலே வீசவும் உடனே வர்மாட்ட இருக்கிற அந்த பொருள் வந்து கீழே விழுந்துருது. இதனால அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் ஏற்படவும் இப்போ இசை வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. விஷால் நம்மளுக்காக வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் ரிஸ்க் எடுத்து சண்டையெல்லாம் போட்டுட்டு இருக்கிறானே, அவன் என்னதான் வெளியே என்ன வெறுத்தாலும் சரி, ஆனால் அவன் மனசுக்குள்ள நான் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இசை ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா வர்மா வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓடவும் அப்போ அயிலி வந்து துரத்திக்கிட்டு ஓடுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு மனநல ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது. அங்கே தான் வந்து அயிலியோட அம்மா அர்ச்சனா வந்து இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்கவும் அப்போ அயிலியோட மாமா வந்து அவங்கள பார்த்துக்கிட்டு தாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டே வந்து அவங்க அழுதுகிட்டே சொல்கிறாங்க, அர்ச்சனா நீ உயிரோட இருக்கிற விஷயம் என்னையும் உன்னையும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது, ஏன்னா உனக்கு வந்து ஆபத்து நிறைய இருக்குது, நீ உயிரோட இருக்கிறது மட்டும் தெரிஞ்சா கண்டிப்பா வந்து அந்த வர்மா சும்மா இருக்க மாட்டான். அது மட்டும் இல்லாம உன் பொண்ணு வந்து உன் கதை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி நினைச்சிக்கிட்டு இருக்கிறா. ஆனா நீ உயிரோட இருக்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவா தெரியுமா? ஆனா என்ன பண்றதுக்கு இப்போ என்னால உண்மையை சொல்ல முடியாத ஒரு நிலைமையில நான் இருந்துட்டு இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஐலோட மாமா வந்து அழுதுகிட்டே தன்னுடைய தங்கச்சி அர்ச்சனாவுக்கு வந்து அவங்க சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா அர்ச்சனாவுக்கு வந்து எதுவுமே ஞாபகம் இல்லாத மாதிரி இருக்கவும் அந்த இடத்துக்கு தான் வந்து அவங்க வர்மா வந்திருந்தாங்க. வர்மா வந்து அயலி கிட்ட தப்பிச்சு அந்த இடத்துக்கு வரவும் அதே நேரத்துல அயலி அங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து வர்மா வந்து அவங்க தேடிட்டு இருக்கும்போதே வர்மா அங்கிருந்து பார்த்தோம்னா ஒரு அதாவது கமாண்டர் இருக்கிறாங்க. அவங்கள போட்டு அடிச்சுட்டு அந்த ட்ரெஸ்ஸை வந்து அவங்க வர்மா போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடவும் அப்போ உடனே அயலி வந்து அந்த இடத்துல வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. எங்கேயுமே வர்மாவை காணல. அந்த நேரம் பார்த்தா உள்ள வந்து ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கிற உடனே அவங்க கதை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அப்போ அவங்க அடி வாங்கி கீழே விழுந்து கிடக்குறாங்க. என்னாச்சு அப்படிங்கும்போது ஒருத்தன் வயசான கெட்டப்புல வந்தான், அதுக்கப்புறம் என்னை அடிச்சுப்புட்டு என் ட்ரெஸ்ஸை உடுத்துட்டு அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்படியா உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்கள காப்பாத்துறாங்க வாங்க அயலி. அதுக்கு அடுத்தது அவங்க தேடிட்டு இருக்கும் போதே அப்போ அர்ச்சனாவுக்கு அவங்க அண்ணன் வந்து சாப்பாடுலாம் ஊட்டினதுமே சரிம்மா நான் கிளம்புறேன், நீ ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா அவங்களுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க அழுதுகிட்டே அங்க போகும்போது அப்போ பார்க்கும்போது அயலி அங்க பார்த்துருந்தாங்க. ரெண்டு பேருமே அயலியும் அவங்க மாமாவும் சந்திக்கவும், என்னம்மா நீ எதுக்குமா அங்க வந்திருக்கிற அப்படின்னு அயலியை பார்த்து கேட்கும்போது அயலிக்கு வந்து உண்மையை சொல்ல முடியாத நிலைமை. மாமா என்னுடைய ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக வந்த அப்படின்னு போய் சொல்லிடவும், ஆமா நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கிறீன்னு சொல்லி கேட்கும்போது உடனே அவங்க மாமா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஐயோ நம்ம கிட்ட இந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாள், அர்ச்சனா உயிரோட அங்க இருக்கிற விஷயம் வந்து அயலிக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும் போதே அப்ப சொல்லுங்க மாமா நீங்க எப்படி இங்க வந்தீங்க, யாரை பாக்குறதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அயலி வந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கவும் ஐயோ இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப அர்ச்சனா பக்கத்துல இருக்கிற ஒரு லேடி வந்து அவங்க சாப்பாடை கீழே தட்டி விட்டுறவும் அப்போ வந்து அயலி ஓடடி போறாங்க. போனதுமே அவங்க சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த லேடியும் வந்து சுயம் நலமே இல்லாமல் இருக்கிறவும் உடனே அவங்கள வந்து அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு சீக்கிரமாவே குணமாயிரும் அப்படின்னு அயலி சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அந்த ரூம்லயே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க மாமா வந்து அர்ச்சனா பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னம்மா வா நம்ம போகலாம் அப்படிங்கும்போது இல்லை மாமா என்னன்னே தெரியல, எனக்கு இந்த ரூமை விட்டு வர்றதுக்கு மனசே வரல மாமா அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே வந்து அயலோட மாமா வந்து நினைக்கிறாங்க, ஏன் வர முடியாதுன்னா உங்க அம்மா அங்கே தானே இருந்துட்டு இருக்கிறா, அதனால தான் உனக்கு வந்து உங்க அம்மா மேல இருக்கிற எண்ணம் தான் உன்னை இங்கே வரவிடாம தடுத்து நிறுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவும் அடுத்தது அயலி வந்து அவங்க நினைக்கிறாங்க, இவங்களெல்லாம் பார்த்தாக்கி எனக்கு எங்க அம்மா ஞாபகம் தான் வருது, எங்க அம்மாவும் வந்து இந்த வயசுல தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து அவங்க அர்ச்சனா இல்லை அவங்க அயலோட மாமா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை மாமா என்னன்னே தெரியல, எனக்கு இங்கே வந்ததில்ல இவங்களெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு அம்மா ஞாபகமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்க மாமா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இவ இந்த ரூமுக்கு வந்ததுல இருந்தே இவளுக்கு அம்மா நினைவாவே இருந்துட்டு இருக்கு போலுக்கு ஏன்னா அர்ச்சனா அங்கே தானே இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவும், இப்போ அர்ச்சனாவை மட்டும் இவ பார்த்துட்டாக்கி அவ்வளோதான் பெரிய பிரச்சனையாயிருமே, இவ எப்படி உயிரோட எப்படி இங்கே வந்து இருக்கிறான்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவோட உயிருக்கும் ஆபத்து இருக்குது, இவங்க ரெண்டரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சிடக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கவும், அப்போ வந்து அயலிக்கு ஃபோன் வரவும் உடனே வந்து மாமா எனக்கு ஃபோன் வந்திருக்கு, நான் அவசரமாக கிளம்புறேன் மாமான்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ அர்ச்சனாவோட மாமா பார்த்தோம்னா அர்ச்சனா வந்து பார்க்குறாங்க. எங்க பாரு அர்ச்சனா, உன் பொண்ணு அயலி வந்து இங்கே வந்துட்டு போறா, அவ மட்டும் உன்னை பார்த்தாக்கி அவ்வளோதான், கண்டிப்பாக உன்னை விடவே மாட்டா. ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, உன் உயிருக்கு சில பேரால ஆபத்து இருக்குது, அதனால தான் நான் அவகிட்ட கூட சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே அர்ச்சனாவோட அப்படியே அவங்க கையெல்லாம் வந்து அசைய ஆரம்பிச்சிடுது. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அர்ச்சனாவோட அண்ணன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது எந்த அசைவும் இல்லாத இருந்தவா அயலியோட பேரை சொன்னதுமே அவ கையெல்லாம் வந்து அசைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அயலியும் அர்ச்சனா வந்து எவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் அவங்க வந்து சந்திக்க போறாங்க, அடுத்தது என்னெல்லாம் அந்த கதையை கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.